அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செய்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால பிரம்ம முகூர்த்த பூஜையில் Perumal Valipadu, அதோடு சேர்த்து Murugan Valipadu ரெண்டுமே சேர்ந்து என்னுடைய பூஜையை செய்தேன். Perumal Valipadu செய்யும்போது நான் எப்போதும் ஒரு மாவிளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது வழக்கம். அதனால் இன்றைக்கி மாவிளக்கு போட்டு நெய் தீபம் போட்டு நான் Perumal Valipadu செய்தேன். பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை பெறினும் யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த பெருமாள் வாழ்த்து பாடலை பாடி முடிச்சுட்டு ஓம் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நமக அப்படின்னு ஒம்பது முறை சொல்லி முடித்தேன். இந்த மாதிரி இந்த பெருமாள் வழிபாட்டை முடிச்சுட்டு எப்போதும் போல் நான் ஒரு திருப்புகழ் முருகனுக்காக பாடினேன். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றருவேல் வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சல அமர்ந்த பெருமாளே. இந்த மாதிரி முருகனுக்கான திருப்புகழை பாடி முடிச்சுட்டு என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் நல்லபடியாக நிறைவு செய்தேன். நீங்களும் இந்த மாதிரி பெருமாள் வழிபாட்டை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் செய்துகிட்டே வாங்க. கண்டிப்பாக பெருமாள் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். பெருமாளுக்கு மாவிளக்கு நெய் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். ஒரே ஒரு மாவிளக்கு போட்டு நெய் தீபம் போட்டு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எங்கள் இணையடி நிழலே என்ற இந்த நான்கு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது கண்டிப்பாக நமக்கு பெருமாளுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் இந்த வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். நான் இன்றைக்கி பிரசாதமாக கற்கண்டு தான் வச்சேன். அதோடு சேர்த்து பெருமாளுக்கு உகந்த பானகம் வைத்து வழிபட்டேன். இந்த மாதிரி எளிமையான முறையில் தான் என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை நான் செய்து முடித்தேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக பெருமாள் அருள் கிடைக்கும்.